வேல் வேல் வெற்றிவேல், வேல் வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி 4/10/2024 வெள்ளிக்கிழமை, அது இல்லை நவராத்திரியோட ரெண்டாவது நாள் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னைக்கு வந்து எப்படி நான் வந்து வழிபாடு செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வந்து நிலைவாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சந்திரசூடேஸ்வரர் கோபுரத்தை பார்த்து கையெடுத்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலில் முதல்ல தீபம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சு தீபமெல்லாம் ஏற்றி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்து சேமியா பாயாசம் தான் வச்சுருக்கிறேன். இது அவ்வளோ நேரத்தில் வந்து அதுதான் செய்ய முடிஞ்சது. இன்றைக்கி வந்து வேல்மாறல் 15வது நாள் பூஜை. எப்பயுமே வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னா சிறப்பான ஒரு நெய்வேத்தியம் வச்சுருவேன். பெரும்பாலும் பாயாசம்தான் வைப்பேன், சேமியா பாயாசம்தான் வைப்பேன். அதே போல் வச்சுட்டேன் இன்றைக்கி. வந்து வேல்மாறல் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு படிச்சிருக்கேன். இந்த வேல்மாறல் படிக்கிறதால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. மனசு வந்து அந்த வேல்மாறல் படிக்க படிக்க நமக்குள்ளே ஒரு நம்ம தெய்வம் வந்து அப்படியே நமக்குள்ளே அமர்ற மாதிரி ஒரு உணர்வு வருது. அது மட்டும் இல்லை, அந்த வேல்மாறல் படிக்கும்போது நம்மளையும் என்னையும் அறியாமல் வந்து கண் கலங்கி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. இப்படியெல்லாம் கூட ஒரு கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப தான் பெருசு. முருகப்பெருமான் வந்து அப்படியே கண்ணீர் மல்க வந்து அவரை வேண்டும் போது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் நொடியில் தீர்ந்துடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இது வந்து நிலைவாசலில் வந்து பூஜை பண்ணிவிட்டு எப்பயுமே அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து உள்ளே பூஜை பண்ணுவேன். நிலைவாசலில் எப்பயுமே மங்களகரமாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா வந்து நம்ம வீட்டு வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அந்த அமைதியான சூழலில் இந்த தீபங்கள்லாம் எரியும் போது இது இந்த ஊதுபத்தி சாம்பிராணி வாசனையோடு நம்ம வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த வேல்மாறல் படிக்கும்போது ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் கந்த சஷ்டியும் சேர்த்து தான் படிச்சுட்டு வரேன். காலையில் ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை. கந்த சஷ்டி படிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக படிங்க. கந்த சஷ்டி படிக்க படிக்க எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தைகள் சொல்ல சொல்ல அந்த என்னையும் அறியாமல் வந்து நான் அழுந்துட்டு தான் நான் வந்து படிச்சுட்டு வரேன்.
அதே போல் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து ஒரு நாளைக்கு 3 முறை அல்லது 6 முறை உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி படிச்சுட்டு வாங்க. 6 நாள் 9 நாள் இந்த மாதிரி வச்சு நீங்கள் படிச்சுட்டு வாங்க. நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி போயிடும். இதை வந்து நான் கண் கூட பார்க்குறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை வந்து நம்ம இந்த சூழ்நிலையில் வந்து சந்திச்சு தான் வரோம். அதுவும் எனக்கு பிரச்சனைக்கு பஞ்சமே கிடையாது. எப்படா இந்த கஷ்டங்கள்லாம் தீரும், நம்ம எப்போ வந்து இந்த கடவுள் நம்மளை கண் திறந்து பார்க்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கம், இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, பிரச்சனைக்கு வந்து பஞ்சமே கிடையாது. இப்படி நம்பி ஒவ்வொரு ஒரு தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக இந்த படிக்கிறது வேல்மாறலும் கந்த சஷ்டியும் படிக்கிறதால மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அப்படியே நம்ம வீட்டில் வந்து தெய்வம் அப்படியே வந்து குடி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இது எல்லா பெருமையும் என்னோட குலதெய்வமான செல்லியம்மனுக்கும் இந்த முருகப்பெருமானுக்கும் தான் போய் சேரும். எனக்கு நான் வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான் என்னோட குறிக்கோளாக வச்சு நான் செஞ்சுட்டு வரேன். கண்டிப்பாக இந்த 48 நாள் விரதம் முடியறதுக்குள்ளே முருகப்பெருமான் எனக்கு வீடு அமைச்சு கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் நான் இந்த வேண்டுதலை வச்சுருக்கிறேன். முருகப்பெருமானுக்கு தான் தெரியும் எந்த நேரத்தில் எதை கொடுத்தா இவங்க ஒழுங்காக பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது. நம்ம வணங்குற ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி தான் நமக்கு எந்த நேரத்தில் நல்லது நடக்கணுமோ அந்த நேரத்தில் நம்ம கேட்காம கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நீதி. கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பி தான் நான் இதெல்லாம் செஞ்சிட்டு வரேன். எல்லா தெய்வங்களும் அப்படியே எங்கள் வீட்டில் குடியிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. பார்க்குறதுக்கே வந்து வீடு அவ்வளோ மங்களகரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு நம்ம எது கந்த சஷ்டி படிக்கிறோமோ எது படிக்கிறோமோ இல்லையோ ஒரு 10 நிமிஷம் அமைதியாக மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி உக்காந்துருந்தோம் அப்படின்னாலே வந்து நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீந்துடும். நம்ம கவலையெல்லாம் மறந்துட்டு இப்படி வந்து அமைதியாக உட்காரும்போது நமக்கு வந்து நம்ம வந்து மைண்டும் ரிலாக்ஸ் ஆகுது. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நொடியில் தீர்ந்து போன மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you for வாட்சிங்.